ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்ன அதிர்ஷ்ட எண், என்ன அதிர்ஷ்ட நிறம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோல டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பார்த்தா தான் சில முக்கியமான விஷயங்களை தவறவிட மாட்டீங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஆம் அட் ஐஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிமையான உளம் கனிந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி மன உறுதியோடு அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ரிவார்டாக உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரம், நல்ல புகழ் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. சித்தர்களின் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக சிம்பிள் தாங்க, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. ஸோ இந்த முதலாவது விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க இன்றையிலிருந்து. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. எந்த விதமான குறுக்கு வழியும் யோசிக்கக்கூடாது. ஸோ இதுவும் சிம்பிள் தான். இந்த ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில காத்திருக்கு நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல பார்த்தீங்கன்னா சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் விரதமிருந்து சஷ்டி விரதமிருந்து வழிபடலாம். உங்களுக்கு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும்பொழுது, இன்றைய தினம் 2 கூடிய தனஸ்தானாதிபதியான சந்திர பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல போயிட்டு உச்சமடைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. மேலும் 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் 12ஆம் இடத்துல ராகுவுடன் சுக்கிரனும் காணப்படுகிறார்கள். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் இருக்கும் நண்பர்களே. ஆனாலும் செலவுகளும் அதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதிகமான வழக்கத்தை விட அதிகமான பண வரவுகள் வருது நீங்க சந்தோஷப்பட்டாலும் அதே அளவுக்கு செலவுகளும் வர்றதுனால கொஞ்சம் உங்களுக்கு வரவு செலவு சமமாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில் உங்களுக்கு இனிமையான நல்ல சம்பவங்கள் உங்களது குடும்பத்தில் வந்து நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. உங்க பர்சனல் லைஃபாக இருக்கலாம் அல்லது குடும்ப சம்பந்தமாக இருக்கலாம். உங்களுக்கு சில ஆச்சரியப்படத்தக்க வகையில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வியாபாரத்தை வந்து அதிகம் பண்ணி பெருசாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. உங்க வியாபாரத்தை வந்து சின்னதாக இருக்கக்கூடிய கடையை பெருசாக்குறது அல்லது புதுசா பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்றவற்றை நீங்கள் செய்து வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க மகிழ்ச்சியை வந்து மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது மூலமா உங்களுக்கும் ஆரோக்கியம் சிறப்பாக இன்றைய தினம் அமையும். அலுவலக பணிகள் இன்னைக்கு நிலையான ஒரு தொகை உங்களுக்கு இன்னைக்கு தேவைப்படக்கூடிய சூழ்நிலை அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் பணம் வந்து நீங்க வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது பணத்தை நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. யதார்த்தமா இன்னைக்கு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சில பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்கும் போது யதார்த்தமா இருக்கணும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. உங்களுடைய நிகழ்காலத்துல இப்போ உங்களுக்கு என்ன தேவை எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு. எனவே மிகச்சிறந்த ஒரு நல்ல நாள் கூட இன்றைய தினம் சொல்லலாம். அலுவலக பணிகளை நீங்கள் கேட்ட சலுகைகள் கேட்ட உடனே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. உங்களது திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தினால் நீங்கள் உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தி உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அங்கீகாரத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து உங்களுக்கு சிறந்த வகையில் அழைப்பு வருங்கிறதுனால உங்களுக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில மிக மிக அருமையான ஒரு நாளுங்க. எந்த ஒரு ஆவணங்களில் நீங்கள் சைன் பண்ணும் போதும் கையெழுத்து போடும் போதும் நீங்கள் நன்றாக படித்து பார்க்காம கையெழுத்து போடக்கூடாது நண்பர்களே. அதை இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண பந்தத்துக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கொண்ட உறுதிமொழிகள் பெரும்பாலானவை இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வகையில் நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களது உயிரில் கலந்து விட்ட ஒரு உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எனவே ஆனந்தமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. உங்களது இல்லற வாழ்க்கையில் அமையும். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. இன்றைய தினம் சாப்பாடை வந்து டைமுக்கு நீங்க எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். குடும்பத்துல சுபகாரியம் தொடர்பான செலவுகள் கூட இன்னைக்கு ஏற்படலாங்க. கருத்து வேறுபாடுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய யோகம் இருக்கு.
பலதரப்பட்ட மக்களுடைய ஆதரவு இன்னைக்கு பெருகும் நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் மற்றும் கிரே ரெண்டு கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். நமது mithunam டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுத்து நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பலதரப்பட்ட மக்களுடைய ஆதரவு பெருகும் நாளாக அமையப்பெறுகிறது. எனவே உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும் சாதகமான நாள். வெளியூர் பயணம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு இன்னும் சாதகமான வாய்ப்புகள் அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும் ஒரு அற்புத நாள் இன்றைய தினம். ஆதரவு பெருகும் நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விடுவது வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. வாக்குவாதங்களால நீங்க உங்க எனர்ஜியை தான் வீண் பண்ணுவீங்க, உங்க நேரத்தையும் வீண் பண்ணுவீங்க, உங்க சக்தியையும் வீண் பண்ணுவீங்க. எனவே வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உலக வாழ்க்கை பற்றிய ஒரு புதுவிதமான அப்ரோச், ஒரு கண்ணோட்டமே இன்னைக்கு வேற மாதிரி உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு நண்பர்களே. விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் நேரத்தோட சாப்பாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நேரம் தவறி உணவு சாப்பிடக்கூடாது. விருப்பமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. சில குடும்ப சுபகாரியம் தொடர்பான செலவுகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய மனஸ்தாபங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கூட உங்களுக்கு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான நபர்கள்ட்ட இருந்து இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் தெரியும். கருத்து வேறுபாடு எல்லாம் விலகி காணப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. செலவுகளும் அதிகம் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.